அம்மா என்னாச்சுமா, கிளம்பாம இப்படி படுத்திருக்கிய? நேரம் ஆயிட்டுமா, வரலையா?
ஆ ரகு, வாரம்ப்பா வாரம். கொஞ்சம் அப்படியே தலைவலிக்க மாதிரி இருந்துச்சா, நிக்கவே முடியலப்பா. அதான் சத்த படுத்துட்டு எந்திரிப்போமேன்னு படுத்தேன். எனக்கு என்ன, நான் புடவையா மாத்த போறேன், இப்படியே தான்ப்பா வரப்போறேன். உன் தங்கச்சி ரெடி ஆயிட்டு இருக்கா. ரெடி ஆகட்டும், எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போவோம் என்ன?
இல்லம்மா, நேரம் ஆயிட்டு இருக்கு. அங்க போய் எதுவும் செய்யணும்னா செஞ்சு கொடுக்கணுமா. கோவிலுக்கெல்லாம் ஏதோ போய் பேர்லாம் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காவ. நான் முன்ன போறேம்மா, இனி ஒரு கார் இருக்குல்ல, நீங்க ரெண்டு பேரும் வேணா தங்கச்சி நீங்களும் வாங்கம்மா.
இரு மக்களே, சேர்ந்து போகலாம். அங்க உள்ள வேலையில அவியில பார்த்து பாவ.
ஏம்மா, இது அவிய வீட்டு விசேஷம் கிடையாதும்மா, நம்ம வீட்டு விசேஷம். என் பையன் உங்க பேரனுக்கு பேர் வைக்க போறோம்மா. நம்ம தான் கொஞ்சம் பொறுப்பா எடுத்து நிக்கணும்.
சரி சரிப்பா, சாப்பிட்டுட்டாந்து போயேன். இட்லி சுட்டு வச்சிருக்கு.
வேண்டாம்மா, நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிட்டேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வந்துருங்க என்ன?
ஆ சரி மக்களே.
நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணா எப்படிதான் இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுதுன்னு தெரியல, உடம்பு சரியில்லாம போயிருது. இதே மக வீடா இருந்தா இன்னும் என்ன எந்திரிச்சு ஓடி இருப்பாவ. நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தாதான் இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, தலைவலி வருது, மயக்கம் வருது, எல்லாம் வருது. பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும் கடைசி வரைக்கும் இந்த அம்மாங்கெல்லாம் அம்மாவாவே இருக்காங்க. ஆம்பளை பையனுக்கு கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் தான் ஒரு கல்யாணம்னு இவங்களா பொண்ணை தேடி பண்ணி வைக்குதாவ. கல்யாணம் பண்ணியாச்சுன்னா அந்த பொண்ணையும் கொடுமைப்படுத்துறது, பொண்ணு கூட சேர்ந்து நம்மளையும் நமக்கும் மாமியாரா மாறிடுறது. என்னத்த சொல்ல, மருமைய பொண்ணை நல்லா பாத்துக்கிட்டா அவன் நல்லவன், எல்லாம் வல்லவன் எல்லாம் சொல்லுவாவ. இதுவே நம்ம நம்ம பொண்டாட்டியை தாங்கணும்னு வைவே, பொம்பளை சோக்கு, பொம்பளை முன்னாடி திரியுதோ வைக்குதோன்னு நம்மள பேசுவாவ அசிங்கமா. என்னத்த சொல்ல, நம்ம பொழப்பு இப்படி இருக்கு. நம்ம நம்ம தான் பாத்துக்கிடணும். அனு அங்க ஒத்தையில இருப்பா, அது அனு அத்தையும் போய் நம்ம செஞ்சு கொடுப்போம்.
பொண்டாட்டி குடும்பம்னா எந்திரிச்சு ஓடுததை பாரு. ஏம்மா சோற கூட வேணான்ட்டு போறாமா. அப்படி அந்த குடும்பத்துல என்னதான் இவனுக்கு தடவி கொடுத்தாவன்னு தெரியல, அப்படியே தாங்கிக்கிட்டு அலையுதான். அங்க போறதை நினைச்சாவே நமக்கெல்லாம் கடுப்பா இருக்கு. இவன் எப்படிதான் அங்க அங்கண்டு ஓடுதான் தெரிய மாட்டேங்குது. இவன் வச்சிருக்க 10 மணிக்கு வச்சிருக்க ஃபங்க்ஷனுக்கு 7 மணிக்கு அங்க போய் நிக்கணுமாக்கும். அவ ஆளும் முகரையும் அவளையெல்லாம் கூட்டு வந்து வீட்டு வேலைக்கு போட தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தாங்குதியாக்கும். அவ அம்மா வீட்டுல இருக்க வரைக்கும் தானே அப்படி சுகமா இருப்பா. அவளை அப்படி சுகமாலாம் இருக்க விட மாட்டேன். பாரு, இன்னைக்கு ஒரு பிரச்சனை பண்ணி அவளை கொண்டு வந்தீங்க வேலைக்காரியா போடல. என் பேரு வசந்தாவே இல்லை, நான் மாத்திக்கிட்டுதேன் பாத்துக்க. பொண்டாட்டியை ரொம்ப இல்லாமல தாங்குதா. நம்மளும் கல்யாணம் பண்ணி வந்தோம். நம்மளெல்லாம் மாமியாரை பேச்சு கேட்டுக்கிட்டு நம்மளையெல்லாம் படுத்தாத கொடுமையா. இப்போ அது செத்தக்கப்புறம் தான் ஏதோ நம்ம சொல்லி பேச்ச கேட்டுக்கிட்டு அடங்கிட்டு அலையுதாவ. நம்ம மகளையும் தான் கட்டி கொடுத்தோம், இப்படியா மாப்பிள்ளெல்லாம் தாங்கிட்டு கிடக்காவ. இவன் என்னமோ பொண்டாட்டி இவன் தான் ஊர்ல இல்லாத பெண்டாட்டியை கட்டியிருக்க மாதிரி பெண்டாட்டி பெண்டாட்டின்னு ரொம்பலாம் தாங்கிட்டு அலையுதான். இப்படிலாம் விட்டா சரிப்பட்டு வராது. இன்னைக்கு போகிறோம், பிரச்சனையை பண்ணுறோம், அவளை நேராக வீட்டுக்கு கூட்டு வந்து விடுறோம். அவள் பிள்ளைய பார்த்தாலும் சரி வளர்த்தாலும் சரி, இங்கே வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு அவளை இதுக்குள்ளேயே அடக்கி வைக்கணும். அவங்க அம்மா வீட்டுக்கு எப்படி ஒரு வருஷம் விடாமல் இருந்தோமோ அதே மாதிரி விடாமல் வச்சுக்கிடணும். பெருசாக தாங்குறான்ல பொண்டாட்டிய. கல்யாணமே பண்ணி வைக்கக்கூடாது இந்த ஆம்பளை பிள்ளைகளுக்குலாம். கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கானு, கல்யாணம் முடிச்ச உடனேமே நான் வேற மாதிரி மாறிடுறானுவமா. அப்படியே வேற ஒருத்தி வந்தான்னா அவ சொல்லுறதை கேட்டுக்கிட்டு இந்த பெத்த தாயவே மதிக்கிறது கிடையாது. சீ.
ராணி, முன்ன மாதிரிலாம் நிக்க முடிய மாட்டேங்கிட்டி. முதல்ல எல்லாம் எவ்வளோ பெரிய கோலமா விடுவோம். இந்த பொங்கலுக்கெல்லாம் போட்டி வச்சாங்கன்னா இப்போ கொஞ்ச நேரம் குமிஞ்சு நின்னதுக்கே குறுக்கெல்லாம் அந்தால அத்துட்டு போன மாதிரி இருக்குமா. எப்பவும் போட்டா நல்லா இருக்கும். நம்ம இப்பெல்லாம் சரியா போடுறதே இல்லைல்லக்கா. முத நாளெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு யார் வீட்டு வாசல்ல முதல்ல கோலம் இருக்குன்னு எந்திரிச்சு காலையில விடுவோம். இப்பெல்லாம் கோலம் விடுறதே கிடையாது, ஒன்றும் கூட கிடையாது. ஏதாவது ஃபங்க்ஷன் வந்த மாதிரி ஏதாவது விசேஷம் நாட்கள்னு வந்தாதான் போடுறோம். முதல்லலாம் காலையில யார் எந்திரிச்சு வீட்டில் முதல்ல கோலம் போடுதாவன்னு தானே போட்டி எங்கிட்ட இங்கிட்டு எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு கோலம் போட்டுட்டு கிடப்போம். இப்பெல்லாம் யாரு போடுதா? நம்மளுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு அதெல்லாம் போட முடியலன்னு பார்த்தா இந்த பிள்ளைலாம் அதுக்கு மேலே இருக்குமா, ஒன்றை கூட தொட மாட்டேங்குதுங்க, ஆர்வமே காட்ட மாட்டேங்குதுங்க. பூ மாரிட்டெல்லாம் கோலம் விட சொன்னோம்னே என்ன அவ்வளோதான். இங்கேயும் அப்படிதான்க்கா. சத்தியாலும் சோறும் ஒன்றும் போட மாட்டாளுவ. இந்த கையில உட்காந்துக்கிட்டு இந்த மெகந்தி வரைதான் அதை வரைதான் இதை வரைதான் போட்டு கிடப்பாளுவ பார்த்துக்க. கோலம் போட சொன்னா போட மாட்டாளுவ. நல்லா வந்துட்டு என்ன ராணி, போடும்போது என்னமோ மாதிரி தெரிஞ்சிச்சு, நல்லா அழகா வந்துட்டு. ஆமாக்கா, இன்னும் கொஞ்சம் பெருசா போடணும்னு தான் ஆசை. எங்க நடு வலிக்குதா? போது ராணி, அதெல்லாம் இன்னைக்கு நடந்து நடந்து ஒரு வழி பண்ணிடுவாவ. ஒரு 10 நிமிஷம் கூட இப்படியே கிடக்கான்னு தெரியல. அதெல்லாம் ஆள் கரவி அங்கிட்டு இங்கிட்டு போறதுல அழிச்சப்பட்டுருவாவ. உள்ளது போதும் டி. லட்சுமி, ராணி, நல்லா அழகா இருக்கு மக்களே, கோலம் நல்லா இருக்கு. அப்படியே மல்லியாக்கா, நல்லா இருக்கோ? ஏக்கா, இன்னும் பெருசா போடணும்னாக்கா ஆசை. எங்க நடு வலிக்குக்கா, நிக்க முடிய மாட்டேங்கி. பழைய மாதிரி இல்லல்ல, வயசாயிட்டே போகுதுல்ல. போதும்ட்டு. இதே என்ன அழகா இருக்கு தெரியுமா? எனக்கெல்லாம் கோலம் விடவே தெரியாது பத்துக்க. என்ன அழகா இருக்கு, ஒட்டி வச்ச மாதிரி இருக்குட்டி. போதும் போதும், உள்ளதெல்லாம் போதும். இப்போ நீங்க அங்கிட்டு இங்கிட்டு தான் ஓடிட்டு கிடக்கீங்களா? போய் குளிங்களே. என்ன செய்ய, ஒவ்வொருத்தரா அதை எடுங்க இதை எடுங்கன்னு வேலையெல்லாம் அவியதான் மக்களே பார்க்காவ. ஒவ்வொரு பொருளா எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம நிக்க வேண்டியதா இருக்குல்ல. என்ன பொருள் எங்க இருக்குன்னு அவிகளுக்கு என்ன தெரியும்? தேங்காய் எடுங்கங்காவ ஒரு ஆள், அதை எடுங்க இதை எடுங்கன்னு பாடாக படுத்துதாவ. அதான் ஓடிட்டு கிடக்கேன். ருக்கம்மா எங்க உள்ள இருக்காவளோ? இல்லக்கா, வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். நான் அந்த அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அவிலே சுகர் இருக்குக்கா, நேரத்துக்கு நேரம் சோறு கொடுக்கணும். அதான் சாப்பாடு கொடுத்துட்டு வாரேன்ட்டு போயிருக்காவ. ஓ அப்படியே ராணி, சரி சரி மக்களே. பிறகு சின்ன பொண்ணு வந்துட்டா பத்துக்க, உங்களை தான் தேடிட்டு கிடந்தா. நான் கோலம் விடுதானோடனே இங்கதான் ஓடி வர பார்த்தா பத்துக்க. அதுக்குள்ளே அனு சேலை உடுத்தி விடுங்கக்கான்னு நிப்பாட்டி வச்சுட்டா. சேலை உடுத்தி கொடுத்திட்டு இருக்காமா. அதை முடிச்சக்கப்புறம் இங்க வருவா. நாங்களே முடிச்சிட்டோங்க, இனி உள்ளதான் போக போறோம். வேற எதுவும் வேலை இருந்தா சொல்லுங்கக்கா, செஞ்சு தரோம். வேறெல்லாம் ஒரு வேலை இல்லாட்டி நீங்க இருங்க, முதல்ல சாப்பிடுங்க. காலையில சாப்பாடு சாப்பிடல, சாப்பிடு மக்களே. எடுத்து வச்சு அக்கா எதுவும் பார்க்கல வைக்கல நினைக்காதே, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு கிடக்கேம்மா. நீங்களே எடுத்து வச்சு சாப்பிடுங்க என்ன. இப்போ இங்கே மண்டபத்தில் பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி கோயிலில் போய் அந்த பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வரணுமாம்மா. அதுக்குள்ள பொருளெல்லாம் உள்ளே வாங்கி வச்சிருக்கேன். அதை கேட்டுட்டு நின்றுட்டு இருக்காவ பார்த்துக்க. அதை போய் எடுத்து கொடுத்துட்டு ஓடி வரேன்னு. அவியெல்லாம் வந்துட்டாவளா?
அக்கா அனு வீட்ல இருந்து? இல்லம்மா, இன்னும் ஒருத்தர் கூட வரல. அனு மாப்பிள்ள தான் ரெண்டு வாட்டி போன் போட்டுச்சு, வந்துட்டு இருக்கான் கார்ல. அவி அம்மாவி தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளை எல்லாம் பெறத்தோடி வருவா போல. இன்னும் நேரம் ஆகட்டும், நேரம் கிடக்கல, வந்துருவாவளா இருக்கும். மெதுவாவே வரட்டும். அது இங்க வந்து என்ன செய்ய போகுது? அது நொட்டை இது நொட்டைன்னு குறை சொல்லிட்டு தானே கிடக்கும். அதுகளுக்கு என்ன இப்ப மெதுவா வந்தா என்ன, சீக்கிரம் வந்தா என்ன? வரட்டும்க்கா, பையன் வரட்டும், பேர் வச்சு முடிச்சதுக்கப்புறம் கூட வரட்டும். அதனாலதான் அப்படி நான் ஒன்றும் சொல்லலை. சரி, நான் அதை போய் எடுத்து கொடுத்துட்டு வாரேன்னு. ஆ போங்கக்கா. ஏ எம்மா, ஒரு விசேஷம் நடத்தி முடிக்கிறதுக்குள்ள உடம்புல இருக்க எலும்பெல்லாம் அந்து கீழே விழுந்துரும் போல. நான் எப்படிதான் பூ மறிக்கலாம் ஒவ்வொன்றும் நடத்த போறேன்னு நினைச்சு இப்பவே எனக்கு காய்ச்சல் வருது முட்டி. எக்க உங்க வீட்லயாவது ஒரு விசேஷம், எங்க வீட்டுல எல்லாம் ரெண்டு ரெண்டு விசேஷம்க்கா. எல்லாத்துக்கும் சோனிய சத்திய ரெண்டு பேர் கழுவல கஷ்டம் டி ராணி. ராணிக்கா, லட்சுமி அக்கா, என்ன வசதி இதெல்லாம்? முகத்துல காயம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போகும்போது நல்லா தானே போனா, இப்ப என்ன இப்படி வந்திருக்க? என்ன இப்படி ஆச்சு? ஏக்கா நெட்ட காலம் தாங்கா. நான் இங்க இருந்து வேலைக்கு போயிட்டு இங்க வந்து கிளம்பிட்டு இருந்தேன்னா வீட்லயே இருக்க மாட்டேங்குது, இப்படியே ஊரை சுத்திட்டு அலையுதேன்னு கையில கிடச்ச செம்பு எடுத்து வீசிட்டாங்க கண்ணுல. அது நல்லா அடிபட்டுட்டு பாத்துக்கோங்க. அதை தொடக்கிட்டேன்னு இப்படின்னு நீங்களும் பாத்துக்கோங்க. கீழே எண்ணெய் கொட்டி இருந்துச்சு, அது தெரியாம வழுக்கி விட்டு கீழே விழுந்து நல்லா அடிபட்டுட்டுக்கா. குறுக்கெல்லாம் இருந்தாலும் ஒடிஞ்ச மாதிரி இருக்கு. ஏன் எம்மா இப்படி எல்லாமே செய்வாவா? எதுக்குதான் இந்த ஆள் இப்படி செய்யறான்? இப்படி நல்லவர் தானே அவர். அப்படி நல்லா வேலைக்கு போவான். அந்த பையன் குடிக்க மாட்டான், வைக்க மாட்டான், ஒன்றும் செய்ய மாட்டான். வாண்ட மட்டும் எதுக்கு இப்படி கோவம் கட்டுதான் தெரிய மாட்டேங்க. மற்றபடி அவன் நல்ல பையன் தானே. பிள்ளைலாம் அவ்வளோ பாசமாக தான் நினைப்பான், பார்த்துக்கு எடுத்துட்டு நடப்பான் வைப்பான். ஏன் அப்படி வாண்ட மட்டும் இப்படி கோவத்தை காட்டியான்னு தெரிய மாட்டேங்கி. ஏக்கா நான் முன்ன அப்படி இருந்தேங்க்கா, அதனால அவளே பிடிக்காம இருந்திருக்கலாம். இப்போ நான் மாறிட்டேங்க. இப்பெல்லாம் நான் யார்கிட்டையுமே போய் இந்த கோழி சொல்லுறது சண்டைக்கு போறதுன்னு எங்கேயும் போறதில்ல பார்த்துக்குங்க. வீட்டை விட்டு அனாவசியமா வெளியில கூட போய் நிக்கிறது கிடையாதுக்கா. இன்னைக்கு வேலைக்காக வந்தேன், அப்புறம் மறுபடியும் இந்த விசேஷம் இருக்குமேனு வந்தேங்க. அவிய வீட்டுல வேலை பார்க்காம இப்படியே அலைஞ்சிட்டு லாத்திட்டு அலையுதா வைக்குதான்னு ஒரே பியாச்சு பார்த்துக்குங்க. எடுத்து அடிச்சுட்டாவக்கா. சே கண்ணுல எப்படி அடிபட்டிருக்கே வசந்தி, ஹாஸ்பிட்டலுக்கு போமா வாரியா? நாங்க வாரம் கூட. இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல. மருந்து போட்டிருக்கேங்க்கா, சரியாயிரும். விசேஷத்துக்கு வரலாம் தாங்க்கா வந்தேன். ஏக்கா வயிறு பசிக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் சாப்பாடு எடுத்து தரீங்களாக்கா? மல்லி அக்காவை பார்த்தேன், ஆளை காணும். கொஞ்சம் சாப்பாடு வந்து எடுத்து தாங்களேங்கா, குமிஞ்சு எடுக்க முடியல, நடுவுலாம் வலிக்கு. ஆ இப்போ வாரம் வசந்தி, எடுத்து தரோம். என்ன ராணி இப்படி அடிபட்டு வந்துக்கிட்டு சோறு கேட்டுட்டு போறா? எனக்கு சிரிப்பா வருது ராணி. அடிபட்டாது ரொம்ப வயித்த பசிக்குமோ?
நான் கூட என்னமோ பிள்ளை ஃபீல் பண்ணி தான் வந்திருக்கோம்னு நினைச்சா அது சோறு கேட்டுட்டுல போகுது. ஏக்கா காலையில இருந்து அங்க சமையல் வேலைக்கு வந்து நின்னாலக்கா நல்லா வேலை பார்த்தால வயித்த பசிக்குமா இருக்கும். வீட்லயும் போய் எதுவும் சாப்பிட்டுருக்க மாட்டாளா இருக்கும். அவனை இப்படி அடிச்சுட்டான்ல. நல்லவன் தான் நெட்டக்கால இவன் அப்படி வெறுப்பேத்தி வச்சிருக்கா. முதல்ல எல்லார் வீட்லயும் இப்படி கோழி சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வீடு முருங்கை மரத்துல முருங்கத்தை திருடிக்கிட்டு இப்படியே அலைஞ்சா பத்தியா. அதனால அவனுக்கு ஒரு வெறுப்பு பத்துக்க. மற்றபடி அவன் அப்படி அடிக்கக்கூடிய ஆளெல்லாம் கிடையாது. சொன்னா கேட்டுக்கிடுவான். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கும்போது சொல்லுவோம் என்ன. ஆ சரிக்கா. சரிட்டி பாவம் வாயை திறந்து சோறுன்னு கேட்டு போறேன். நான் போய் 4 இட்லி வச்சு கொடுக்குதேன்னு நீ இதெல்லாம் கொண்டு உள்ள வச்சுட்டு வாரா நீ. ஆ சரிக்கா, நீங்க போங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி தான் போல. எல்லா வீட்லயும் ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யுது. என்ன செய்ய?